ஹாய் ஹலோ மக்களே, இது உங்கள் antony சேனல். எங்கள் ஊரில் திருவிழா ஆரம்பிச்சிருச்சு. ஸோ பாருங்கள் எவ்வளோ கோலாகலமாக இருக்குது பாருங்கள். இதுதான் வந்து குளம், மாதா குளம் சொல்லுவாங்க, தெரியுதுங்களா? இதுதான் மாதா குளம். ஆல்ரெடி இந்த வீடியோஸ் உங்களுக்கு நான் போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். இது பாருங்க கொடி கம்பம். அங்கே தேர் பவனி நடந்துட்டு இருக்கு, தேர் ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அங்கே போய் பேச முடியாது, அதனால இங்கேயே எல்லாத்தையும் சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த பக்கம் வந்தாச்சு. பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு கிரீன்ஸ்லாம். இதெல்லாம் ஸ்தலம். பாருங்க, இந்த பையன் இவ்வளோ முட்டி போட்டு இவ்வளோ பக்தியாக ப்ரேயர் பண்ணுறாங்க. இதெல்லாம் வந்து அவங்க பேரண்ட்டு சொல்லி கொடுக்குற விஷயம். அதெல்லாம் கடவுள் நம்பிக்கைன்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். பாருங்க தண்ணியில பாருங்க எவ்வளோ அழகா தெரியுது. இங்க பாருங்க மாதா அவ்வளோ அழகா தெரியுறாங்க கீழே பாருங்க. மாதா இந்த குளத்துல தான் வந்து காட்சி அளித்து காட்சி கொடுத்து எனக்கு கோயில் கட்ட சொ கோயில் கட்டி கோயில் கட்டி வழிபடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தான் இந்த குளத்துல தான் காட்சி கொடுத்ததா அப்பத்திய வரலாறு. ஆனால் அவங்க காட்சி கொடுத்தது வந்து ஒரு மெசேஜ் வருது. தேர்பவனிக்கு போகலாம் வாங்க. கோவில் அப்பா அந்த காலத்துல கட்டின கோவில் இது. பாருங்க, இது பழைய கோவில். இது புது கோவில் வந்து அந்த பக்கத்துல இருக்கு. உள்ள கோவில் பீடமே வந்து கெபி மாதிரி தான் இருக்கும். இங்க மூணு பிள்ளைங்க வந்து விளையாடிட்டு இருக்கும்போது மாதா வந்து காட்சி கொடுத்து ஆஹ் எனக்கு கோயில் கட்டுங்க, கோயில் கட்டி எனக்கு வழிபடுங்கன்னு சொல்லி சொன்ன இடம் அப்படின்னு சொல்லிட்டு இத சொல்றாங்க. உள்ள அது அந்த அந்த வரலாறு இருக்கும், தெரியுதுங்களா? ஒவ்வொரு இதுவும் இருக்கும் பாருங்க, தெரியுதா? உள்ள கேமரா அலோடு கிடையாது. ஸோ வெளியில இருந்தே உங்களுக்கு காமிக்கிறேன். அழகா இருக்குல்ல? இதான் பீடம். தேர் பவனி ஆரம்பிச்சாச்சு. உங்களுக்கு தெரியுதுங்களா தேர்? நான் கிட்ட போய் காமிக்கிறேன்.
பயங்கர பிரம்மாண்டமாக கொண்டாடிட்டு இருக்காங்க. ஹாய் ஹலோ மக்களே. ஐயோ இருக்க கோயில் என்ட்ரன்ஸ் பாருங்களேன், எவ்வளோ அழகா இருக்கு, சூப்பராக இருக்கா? நிறைய பேர் வந்து இந்த கோயிலுக்கு அடிக்கடி வருவாங்க. இந்த கோயில் வந்து மாதா கோயில் ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஆக்சுவலாக பாண்டிச்சேரி வில்லியனூர் கோயில் தான் இது. ஸோ நாங்கள் இவங்க கிட்ட கேட்டு கிடைக்காம போன விஷயம் எதுவுமே கிடையாது. ஸோ அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த மாதா லூர்து மாதா. முடிஞ்சால் நீங்களும் பார்க்க முடியாதவங்க இந்த மொபைலில் பார்த்து இந்த வீடியோஸை பார்த்து மாதா கிட்ட ப்ரேயர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு கேட்டது கிடைக்கும். Okay, thank you so much. Next வீடியோவில் பார்க்கலாம்.